virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அதிமுக சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் KT Rajendra Balaji அவர்கள் பிஜேபி கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை நிகழ்ச்சியில் பேசிய பால்வளத்துறை அமைச்சர், பிஜேபி நிர்வாகிகள் பேசுவது போல் என்னை இந்துக்களுடைய காவலனாகவும் மோடியை டாடி என்று கூறியவர் என்று 4 ஆண்டு காலமாக பத்திரிகைகள் எழுதி வருகின்றனர். திமுக தலைவர் ஸ்டாலின் பிஜேபியின் கையால் என குற்றம் சாட்டினார். மேலும் ஸ்டாலினை விமர்சித்த நான் போட்டியிடும் தொகுதியில் திமுக தலைவர் ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி என குடும்பத்தை சார்ந்த 3 பேர் வந்து பிரச்சாரம் செய்துள்ளனர். மற்ற இடங்களில் யாரேனும் ஒருவர் சென்று பிரச்சாரம் செய்தனர். மாவட்டத்திலேயே விமர்சனம் செய்த என்னுடைய தொகுதியில்தான் திமுகவை சேர்ந்த 3 பேர் வந்து பிரச்சாரம் செய்துள்ளனர் எனவும், திமுகவினர் என்னை மட்டும்தான் பதம் பார்க்கணும் பிரச்சாரம் செய்வதாக அமைச்சர் பேசினார். நேற்று ஸ்டாலின் மகள் வீடு 1100 கோடி ரூபாய் வீட்டை நேற்று தொலைக்காட்சியில் காண்பித்தார்கள். வருமான வரித்துறை சோதனை என்று மகளுக்காக 1100 கோடி ரூபாய் வீடு கட்டி கொடுத்துவிட்டு ஏழைகளின் பங்காளன் என்றால் யார் நம்புவார்? நம்ம தொகுதியிலேயே திமுகவை சேர்ந்த பசுமை வீடு கிடைக்காதா தொண்டன் உள்ளனர். 5000 ரூபாய் லோன் கிடைக்காதவர்கள், நகைக்கடன் கட்ட முடியாதவர்கள் உள்ளனர். இவர்களுக்கு 1100 கோடி ரூபாய் வீடு என குற்றம் சாட்டி பேசினார். ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக ஆட்சி, மோடி ஆட்சியை குறை சொல்லும் நோக்கில் ஸ்டாலின் திருகிறார். 30 வயதுள்ள அவரது மகள் 1100 கோடி ரூபாய் எவ்வாறு சம்பாதித்தார்? இதை கேட்டால் தாத்தா முத்துவேலன் சம்பாதித்த சொத்து. இதை விமர்சனம் செய்த என்னை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ராஜேந்திர பாலாஜி ஜெயிலுக்கு அனுப்பும் பணியை செய்வோம் என ஸ்டாலின் கூறி வருகிறார். பிரதமர் மோடி எதையும் எதிர்பார்க்காமல் தன்னை நாட்டிற்காக அர்ப்பணித்தவர் என்பது உண்மை. பல நாடுகளும் இவரை பார்த்து அஞ்சும் வகையில் இருக்கிறது. இது இந்தியாவில் பிறந்த 100 கோடி மக்களுக்கு பெருமை. இதனால் மோடியை இந்தியாவின் டாடி என கூறினேன். இதில் என்ன தவறு இருக்கிறது? நேருவை மாமா என்று பள்ளியிலிருந்து படித்து வந்தோம். காந்தி தாத்தா என்று படித்தோம். அதேபோல் நான் மோடியை கவர்ந்து மோடி டாடி என கூறினேன். இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இருந்த காங்கிரஸ் கட்சி இன்று கிடையாது. அன்று இந்திய காங்கிரஸ் கட்சியாக இருந்தது. தற்பொழுது இத்தாலி காங்கிரஸ் கட்சி இருக்கிறது என அமைச்சர் பேசினார். இந்தியாவிலேயே பிறந்து வளர்ந்தவர்கள்தான் இந்தியராக ஏற்றுக்கொள்ள முடியும். இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என அமைச்சர் பேசினார். திமுகவினர் குடும்பத்தை எண்ணி பார்க்கும் பொழுது ஆசியாவிலேயே பெரிய பணக்காரர், லட்சம் கோடிக்கு அதிபதி ஸ்டாலின் என பேசினார். 10 ஆண்டு ஆட்சியில் இல்லாத போதும் அனைத்து தொலைக்காட்சியையும் வாங்குகிறார்கள். சமூக வலைதளங்களை வாங்கி தேவையில்லாத கருத்து திணிக்கின்றனர் என அமைச்சர் பேசினார். அதிமுக ஆட்சியில் எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் ஜாதி கலவரமில்லை, எங்கும் இனக்கலவரமில்லை, சிறுபான்மையினருக்கு ஆபத்தென ஸ்டாலின் கூறி வருகிறார். ஸ்டாலினால் நாட்டுக்கே ஆபத்தெனவும் தேச விரோதிகளை ஊக்குவிப்பதும் தூண்டுவதும் திமுக கட்சியின் செயல் என பேசினார். எடப்பாடியார் கரத்தையும் OPS கரத்தையும் உயர்த்தி பிடித்திருப்பது பாரத பிரதமர். டெல்லி வாழ்கிறது, chennai உயர்கிறது, மெட்ரோ சிட்டி என பெயர் பெற்று chennai வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆளுமை பெற்ற தலைநகரம் என்ற chennai பெயர் பெற்றுள்ளது. 10 ஆண்டு காலத்தில் அம்மாவின் ஆட்சியில், அம்மாவின் அரசு எடப்பாடி ஆட்சியிலும் வரலாறு காணாத தொழில் வளர்ச்சியடைந்துள்ளது.
திமுக மற்றும் கூட்டணியில் உள்ள 90% பேர் தப்பான நபர்கள். திமுக கூட்டணியில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கு ஆபத்து என அமைச்சர் பேசினார். அவர்களை முறியடிக்கும் வேலையை நீங்கள் பார்க்க வேண்டும் என பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அமைச்சர் பேசினார். தேர்தல் அன்று விவேகமாக செயல்பட்டு இரட்டை இலை சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள் என ராஜேந்திர பாலாஜி நம்மவர் நினைத்து வேலை செய்யுங்கள் பேசினார். ராஜபாளையத்திற்கு தேவையான திட்டப்பணிகளை செய்து தருவேன். அனைத்து சமுதாய தலைவர்களையும் அரவணைத்து பொதுமக்கள் அனைவரும் தன்னை வரவேற்கும் வகையில் என் பணிகள் இருக்கும் என கூறி அமைச்சர் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என கூறி வாக்கு சேகரித்தார்.
கேட்டா என்னன்னு கேட்டா எங்க தாத்தா முத்துவேலை சம்பாதிச்சு சொத்துருக்கிறாங்க. நம்ம எங்க முத்துவேலை என்னையா வச்சிருந்தாருன்னு கேட்டோம்னா கோவம் வருது. இதைத்தான் கேட்டேன் நான், வேற ஒண்ணும் கேட்கல. இதுக்குத்தான் என்னை இந்த பாடு கொடுத்துறாங்க. ஊர் ஊரா வந்து என்னை வந்துக்கிட்டு ஆந்திர படிச்சு விடாத, ஜெயிலுக்கு அனுப்பிடுறேன், ஜெயிலுக்கு அனுப்பிடுறேன். ஜெயிலுக்கு போக வேண்டியவங்க நீங்க எல்லாம் ஜெயிலு வெளியே சுத்தி திரியும் போது நாங்க எதுக்கு உள்ள வரோம்? இவர் மோடிக்கு ஊதுகுழல், மோடிக்கு மோடி வந்து நரேந்திர மோடி பிரதமர் வந்து எதையும் எதிர்பார்க்காமல் இந்தியாவுடைய வளர்ச்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தலைவன் பிரதமர். உலக நாடுகள் இன்னைக்கு பயப்படுதுங்க. மோடி பிரதமர் மோடி வந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவருக்கு போன் போட்டு வாழ்த்து சொன்ன உடனே அவன் சொல்றான், அமெரிக்க அதிபர் எத்தனை நாட்டு அதிபர் என்னிடத்தில் வாழ்த்து சொன்னார்கள், ஆனால் இந்தியாவின் பிரதமர் மோடி பேசியதுதான் நான் அளவற்ற சந்தோஷப்பட்டேன். அவர் இந்தியாவின் டாடி என்று நான் சொன்னேன். எங்களின் டாடி என்று சொன்னதில் என்ன தப்பு இருக்கிறது? அதுக்கு உன் டாடியான்னு கேட்டாங்க அவமானமா. நான் சொன்னேன், நேருவை போய் நம்ம எல்லாம் மாமானுங்கிறோம், எங்க அம்மாவோட பிறந்தவரான்னு கேட்டேன். நான் பள்ளிக்கூடத்துல எங்க வாத்தியார் சொன்னாரு, நேரு மாமான்னு படிக்க சொன்னாரு. நான் படிச்சேன். நேரு மாமா எங்க மாமான்னு படிச்சோம். வாத்தியார் சொன்னாரு, படிச்சோம். அப்ப எங்க அம்மாவோட எங்க அம்மா கிட்டம்மாவோட பிறந்தவரா? நேருன்னு சொன்ன மாமான்னு சொன்னா அது அவருக்கு கொடுக்கின்ற மரியாதை. டாடின்னு சொல்றேன்னு சொன்னா தந்தைன்னு சொல்றோம். அதை நான் வந்து அதை ஒரு ரைமிங்கா டாடின்னு. மோடி எங்கள் டாடி, மோடி எங்கள் தந்தை நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. அதுக்கே டாடின்னா. அப்ப வந்து எப்படி அண்ணல் அம்பேத்கர் அண்ணலுங்கிறோம், பெருந்தலைவரை பெருந்தலைவருங்கிறோம், மகாத்மா காந்தியை தந்தைங்கிறோம், நேருவ மாமானுங்கிறோம். அதே போல் இந்தியாவுடைய டாடி, இந்திய மக்களின் டாடி மோடி. இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. உடனே திமுக பேச்சாளர் கூட என்னை அசிங்கமா பேசினாங்க. பேச்சு போ, உங்களுக்கு இப்படித்தானே பேச தெரியும், கேவலமா தானே பெண்களை பேச தெரியும். எடப்பாடி அம்மா வந்து 94 வயசுல இறந்து போனாங்க. அந்த அம்மாவையே வந்து நீங்க அவமானப்படுத்தி பேசுறீங்க. இறந்து போனவங்களை வந்து தாய்க்கு சமமா தெய்வத்துக்கு சமமா மதிக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. நான் ஜோதி கேட்ட போல ஜோதி கேட்பேன். போன உடனே ராஜேந்திர பாலாஜி, உங்க குடும்பத்துல முன்னோர்கள் மாண்ட ஒரு பெண் தெய்வம், பெண்ண தெய்வமா இருக்கு, அதை வழிபட்டு வாங்க. பெண் தெய்வம் தான் சொன்னான், எங்கேயும் ஆண் தெய்வம் அண்ணன் தெய்வம்லாம் சொல்லல.
அதனால் பெண்களுக்கு வந்து தமிழ் மரபுப்படி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகள் உயிர்கள் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை பெண்கள் தங்கள் உதிரத்தை கொடுத்து உயிரையும் கொடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஒவ்வொருத்தரையும் ஆளாக்கின்ற ஒரு தாய்க்கு தெய்வஸ்தானத்தை கொடுத்த சமுதாயம் தமிழ் சமுதாயம். இன்னைக்கு இந்திரா காந்தி இருந்த காங்கிரஸ் கட்சி கிடையாது, ராஜீவ்காந்தி இருந்த காங்கிரஸ் கட்சி கிடையாது. அதுபோல இந்திய காங்கிரஸ், இது இத்தாலி காங்கிரஸ். இத்தாலி காங்கிரஸ் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? 50-50 நான் சொன்னா கோபம் வருது. அது எப்படி ஏற்றுக்க முடியும்? நம்ம பிரதமர் வந்து யார் இருக்குங்கிற முடிவு பண்றது இந்திய நாட்டு மக்கள் தான். ஆகவே நரேந்திர மோடி இந்தியாவுடைய பிரதமர், இந்தியாவில் பிறந்தவர், இந்தியாவில் வளர்ந்தவர். தேசியத்திற்காகவும் தெய்வீகத்திற்காகவும் இன்றைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அடுத்து இன்றைக்கு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான இந்திய தலைவன் நரேந்திர மோடி. திமுக தலைவருடைய குடும்பத்தை எண்ணி பார்க்க வேண்டும். அந்த குடும்பம் எவ்வளவு கோடீஸ்வர குடும்பம், ஆசியாவிலேயே முதல் பணக்காரன் ஆகிவிட்டார்கள். இன்றைக்கு லட்ச கோடிக்கு மேல் அதிபதி எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின். 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லை, எல்லா மீடியாக்களையும் விலைக்கு வாங்கிட்டாங்க, எல்லா சேனலையும் வாங்கிட்டாங்க, எல்லா யூடியூப் சேனலையும் வாங்கிட்டாங்க, எல்லா பத்திரிகையும் வாங்கிட்டாங்க, ஒன்றெண்டு தவிர எல்லாத்தையும் வாங்கிட்டு கருத்து கணிப்புன்னு சொல்லி கருத்தை திணிக்கிறாங்க. இவ்வளவு பணம் உங்களுக்கு ஏதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பாதாளத்துல வச்சிருக்கிற பணத்தை எடுத்து எடுத்து பக்குவமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடிச்சு வச்ச கொள்ள இன்னும் அடிப்பதற்கு துடிக்கின்றார்கள். கலைஞர் பெற்ற பிள்ளை, இது நியாயமா? இதை கேட்டா அவனுக்கு கோபம் வரும், விடாதீங்கன்பாங்க. மக்களை குழப்பி மக்களை ஏமாற்றி அதிமுக ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில ஜாதி கலவரமே இல்லை. 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி, ராஜபாளையத்தில் ஜாதி கலவரம் உண்டா? இனக்கலவரம் உண்டா? மதக்கலவரம் உண்டா? எடப்பாடி வந்தா இஸ்லாமிய மக்களுக்கு ஆபத்து, சிறுபான்மைக்கு ஆபத்து. இதை சொல்றவங்களாலதான் இந்த நாட்டுக்கே ஆபத்து. இதை சொல்றதுனாலதான் இந்த நாட்டுக்கே ஆபத்து. ஸ்டாலினால இந்த நாட்டுக்கே ஆபத்து. பிரிவினையை தூண்டுவது, பிரிவினைவாதிகளை ஊக்குவிப்பது, தேச விரோதிகளை தூண்டுவது, தேச விரோதிகளை ஊக்குவிப்பது, இதுதான் திமுக கட்சியினுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. ஆகவே எடப்பாடியாரும் இன்னைக்கு எடப்பாடியுடைய கரத்தை உயர்த்தி பிடித்திருக்கிறார், ஓபிஎஸ் கரத்தை உயர்த்தி பிடித்திருக்கிறார். யார்? இந்தியாவுடைய பிரதமர். டெல்லி வாழ்கிறது, chennai உயர்கிறது. இதுதான் இன்றைய நிலைமை. டெல்லி வாழ்கிறது, வளமாக இருக்கிறது, எதிரிகள் சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார் பிரதமர். chennai உயர்ந்து கொண்டே இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மெட்ரோ சிட்டி என்ற பெருமையை பெற்று chennai இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. டெல்லி, பம்பாய், கல்கத்தா, chennai வந்த வரிசையை மாதிரி இன்னைக்கு chennai, பம்பாய், கல்கத்தா வந்துருச்சு. chennai அந்த அளவுக்கு துறைமுகம், மிகப்பெரிய துறைமுக நகரம், மிகப்பெரிய ஆளுமை பெற்ற மாநிலம், ஆளுமை பெற்ற தலைநகரம் என்ற பெருமையை chennai பெற்றிருக்கிறதற்கு காரணம் 10 ஆண்டு காலத்தில் தொழில் வளர்ச்சியிலே அதிமுக அரசு, அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அரசு செய்த மகத்தான பணிகள்.
அதிமுக இருக்கக்கூடிய 1.5 கோடி பேரும் நியாயமான சொல்ல முடியுமா? அதுல யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணலாம். இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியில் எங்கேயோ ஒரு தப்பு நடக்கலாம். இந்த இயக்கத்தை தப்பா சொல்ல முடியாது, இந்த ஆட்சியை தப்பா சொல்ல முடியாது. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய 90% பேர் தப்பானவர்கள். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய 90% பேர் தப்பானவர்கள். அவர்களால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து மட்டுமல்ல, இந்தியாவுக்கு ஆபத்து. திமுக வளர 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 இந்தியாவுக்கு ஆபத்து. அதை முறியடிக்கின்ற பணியை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் தேர்தல் அன்று வாக்குகளை எல்லாம் நீங்கள் அண்ணா திமுக காரர் பார்க்கட்டும் இருக்க வேண்டாம். அவர்கள் ஒரு பக்கம் பார்ப்பார்கள், நீங்கள் ஒரு பக்கம் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் இழுத்துக் கொண்டு போய் இரட்டலைக்கு ஓட்டு போடுங்கள். ராஜேந்திர பாலாஜியும் நம்மவர் தான் என்பதை அவர்களிடத்தில் உறுதிப்படுத்துங்கள். நான் பிஜேபிக்கு, மோடிக்கு, அமித்ஷாவுக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு, இந்துக்களுக்கு வேண்டியவன் வேண்டியவன் சொல்லி நான் சொன்னதை விட, நீங்கள் சொன்னதை விட திமுக பத்திரிகைகளும் திமுக தலைவர்களும் திமுக பேச்சாளர்களும் எல்லாரும் பேசிட்டாங்க, கடுமையா பேசிட்டாங்க. என் கொடும்பாவிய தமிழ்நாடு முழுக்க எரிச்சாங்க. என் கொடும்பாவிய பாண்டிச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி எரிச்சாரு செக்ரட்டரி முன்னாடி. நான் ஒன்றும் வருத்தப்படவே இல்லையே, எனக்கு பிடிச்ச திருஷ்டியெல்லாம் கழிஞ்சு வச்சுட்டேன். ஏற்கனவே எங்க அம்மா சொல்லிச்சு, ஏடே உனக்கு திருஷ்டி ரொம்ப இருக்குடா, சூடம் பொறுத்தனா காணாது, உருவ பொம்மை எரிக்கணும்னு நினைச்சு. எதுக்குமான்னு கேட்டேன். வீட்டுக்கு முன்னாடி உருவ பொம்மை செஞ்சு எரிச்சா திருஷ்டி கழிவுன்னு நினைச்சு சொல்லி 10வது நாள் தமிழ்நாடு முழுக்க திமுக எரிச்சிட்டாங்க. ஒரு உருவம் எரிச்சா எங்க அம்மா போய் சொல்லிச்சு. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நகரம் ஒன்று எல்லா இடத்துலையும் தீ வச்சாங்க. ராஜபாளையத்தில் வச்சாங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் தீ வச்சாங்க. எனக்கு திருஷ்டி பரிகாரம் போய் கொஞ்சம் காய்ச்சல் தலைவலி இருந்துச்சு, எல்லாம் போயிடுச்சு. திருஷ்டியெல்லாம் போய் இப்போ ஃப்ரீயா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்கேன், நல்லா ஜெயிச்சிருவோம். நல்ல பணிகளை, சொன்ன பணிகளை ராஜபாளையம் பகுதிக்கு தேவையான திட்டப்பணிகள் எல்லாம் செய்து கொடுப்போம். எந்த சமுதாயத்திற்கும் நான் குறை வைக்க மாட்டேன். எல்லா சமுதாய மக்களையும் எல்லா சமுதாய தலைவர்களையும் அரவணைத்து அவர்கள் போற்றப்படுகின்ற அளவுக்கு, என்னை மதிக்கின்ற அளவுக்கு, தொடர்ந்து என்னை நினைக்கின்ற அளவுக்கு எனது பணி இருக்கும், சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்கு சேகரிங்கள், என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன். அத்தனை பேர்களுக்கும் நன்றி.